அறம் செய், அறம் செய்.
இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். வணக்கம் அன்பான நேயர்களே, மீண்டும் இந்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தலைப்போடு உங்களுக்கு சிறந்த முறையில் நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிற இது ஒரு பல்கலைக்கழகமாக மாறி போயிட்டே இருக்குது அப்படிதான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கு நிறைய பேர் அறம் செய் நிகழ்ச்சியை அது வெறும் ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி என்பது அப்படி அந்த கேட்டகரியில் பார்க்காம இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுனால எங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக்குறோம், எங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இதை ஏதோ ஒரு ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு ஆன்லைன் கிளாஸ் மாதிரியும் ஒரு இது ஒரு பல்கலைக்கழகமாக ஒரு கோர்ஸ் மாதிரியே நிறைய பேர் இதனுடைய அந்த ஒவ்வொரு டாப்பிக்கையும் அந்த செக்மெண்ட் செக்மெண்ட்டாக ஒவ்வொரு எபிசோடையுமே தொடர்ந்து பார்த்து ஒரு விஷயத்தை முழுமையாக தெரிந்து கொள்வது எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நிச்சயமாக அறம் செய் இன்றைக்கு இத்தனை வாரங்கள் வெற்றிகரமாக எல்லா இடங்களுக்குமே, குறிப்பாக குழந்தைகளை பெற்று வளர்த்து கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்காக இருக்கட்டும், அதே மாதிரி பள்ளியினுடைய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அல்லது இந்த சமூகத்தில் இருக்கிற நிறைய நல் மனம் கொண்டவர்கள், இந்த சமூக கட்டமைப்பில் ரொம்ப தீவிரமான ஒரு வேட்கை உள்ளவர்கள், நல்ல ஒரு சமூகம் வரணும்பா, நல்ல ஒரு குடிமக்கள் உருவாகணும்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அறம் செய் ஒரு தகுதியான நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. செல்லுகிற இடமெல்லாம் பார்த்து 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 எங்களை உற்சாகப்படுத்தி இது இன்னும் இன்னும் மேலே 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 கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பொறுப்பையும் எங்கள்கிட்ட கொடுத்துட்டே இருக்கிறீங்க. Thank you. நிச்சயமாக உங்களுடைய சப்போர்ட். அதே சமயத்தில் மாதா தொலைக்காட்சியில் இந்த நிகழ்ச்சி மிக மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற நிகழ்ச்சியாக, குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு நல்ல ஒரு பிரைம் டைமில் அந்த நிகழ்ச்சியை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதனுடைய முக்கியத்துவத்தை அறிந்து இன்றைக்கு த தமிழகம் மட்டும் கிடையாது, இந்திய அளவுக்கு மட்டும் கிடையாது, இன்றைக்கு உலகம் எங்கும் இருக்கிற எண்ணற்ற தமிழ் சொந்தங்கள், மாதா தொலைக்காட்சியினுடைய தமிழ் சொந்தங்கள், குடும்பங்கள் இந்த நிகழ்ச்சியை வந்து தவறாமல் பார்த்து எங்களுக்கு வந்து பதில் கொடுத்துட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி. உங்களுடைய சப்போர்ட் தொடர்ந்து தருகிற இந்த உற்சாகம் எங்களுக்கு ரொம்ப நன்றி. எங்களுடைய ஒட்டுமொத்த அறம் செய் இந்த டீமோட ஃபாதர் வின்சென்ட் மற்றும் டாக்டர் மற்றும் இங்கே இருக்கிற அத்தனை அன்பு சகோதரர்கள், இதுக்கு பின்னாடி நிறைய பேர் உழைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாரும் சார்பாகவும் உங்களுக்கு மீண்டும் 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 நிறைய நன்றி சொல்லிட்டே இருக்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் இப்போ எங்களுக்கு வந்து ரொம்ப டே இவங்களாம் ரொம்ப கவனமாக கவனிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னும் போது எங்களுக்கு ரொம்ப என்ன பண்ணணும், அடுத்தது என்ன, நிறைய டாபிக்ஸ் எடுக்கணும், அந்த டாபிக் வந்து சரியானபடி இருக்கணும், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்றதுல டாக்டராக இருக்கட்டும், ஃபாதராக இருக்கட்டும், அந்த டீம் மெம்பர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே பயங்கரமாக உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நல்லது தான் இல்லை, ஏன்னா உங்களுக்கு அது பயனுள்ள வகையில் இருக்கணும். நீங்கள் பார்க்குற இந்த நேரத்தை சரியானபடிக்கு நாங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்றதுல இப்போ ரொம்ப கவனமாக இருக்கிறோம். அதில் வந்து வரப்போகிற இன்னிலேருந்து ஆரம்பிக்க போகிற அந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. ஆனால் ஆக்சுவலாக வந்து மாதா தொலைக்காட்சியில் இது நம்ம அறம் செய் நிகழ்ச்சியில் இது ஏற்கனவே கொஞ்சம் நாங்கள் பேசினோம். அது பேசி நிறைய பரவலாக போச்சு. ஆனாலும் கூட இன்னும் அது அதிகமான ஒரு அவேர்னஸ் வேணும், அதை பற்றி விழிப்புணர்வு கண்டிப்பாக நம்மளுடைய பெற்றோர்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இதை மீண்டுமாக நாங்கள் வந்து இந்த தலைப்பை இன்னும் கொஞ்சம் ஆழமாக, இன்னும் கொஞ்சம் விவரமாக அப்படி சொல்லுவோம்ல, அது மாதிரி பேசுறதுக்கு வந்திருக்கிறோம். பிறந்த குழந்தைகள், இரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள், பிறந்து இரண்டு வயதுக்கு உட்பட்ட அந்த குழந்தைங்களுக்கு அந்த குழந்தைங்களுடைய உடல், உள்ளம், அதனுடைய மொழி, இப்படியான விஷயங்களில் வளர்ச்சியில் பெற்ற தாயாக இருக்கட்டும், அதே சமயத்தில் அவர்களோடு இணைந்து அந்த குழந்தையினுடைய வளர்நிலையில உருவாக்குற தாத்தாவோ பாட்டியோ, மேபி நிறைய பாட்டி தான் இருப்பாங்க கூட, தாத்தா இருக்க மாட்டாங்க. ஸோ இவங்களுக்கு அந்த ரோல் எப்படிப்பட்ட ரோலாக இருக்குது அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். வழக்கமாக இந்த நிகழ்ச்சியை மிக அழகாக அலங்கரிக்கிற சரியான தலைப்பை தேர்ந்தெடுத்து அதை மிக நேர்த்தியாக அப்படியே ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை அப்படியே கொண்டு போய் நல்ல ஒரு செய்தியை நமக்கு வாழ்வியல் படிப்பினையை தந்து கொண்டிருப்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அறம்செய் புகழ் இப்போ ஆயிட்டாங்க எங்கள் டாக்டர் டாக்டர் ஷில்பா டெரன்ஸ் அவர்களை அன்போடு வரவேற்போம். அறம்செய் புகழ் டாக்டர். இப்போ எல்லா இடத்துலையுமே டாக்டருக்கு அந்த பேர் தான் வந்திருக்கு. டாக்டர் நீங்க அறம் செய் டாக்டர். இப்போ இப்போ வந்து சைக்காலஜி சைக்காலஜிஸ்ட்டு சைக்காட்டிஸ்ட்டு இல்லை வேற எந்த டேர்மும் கிடையாது மெடிக்கல் இப்போ உங்களுக்கு. இனிமேட்டு நீங்கள் பேச பேச போர்டே போட்டுக்கலாம் டாக்டர், அறம் செய் டாக்டர் அப்படின்னு சொல்லி போட்டுக்கலாம். ஸோ thank you doctor. நல்ல டாபிக் எடுத்துருக்குறோம். நிச்சயமாக இன்னைக்கு நல்ல ஒரு இந்த இந்த எபிசோட்ஸ் நல்லா கொண்டு போவோம்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? Okay, take your seat. So welcome doctor. ரொம்ப மகிழ்ச்சியாக உட்காந்துருக்குறாங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் இந்த டாப்பிக்கை பிக் பண்ணுறது வந்து டாக்டர் தான். ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் அவங்களுடைய கிளினிக்கல் அந்த எக்ஸ்பீரியன்ஸில் அவங்களுக்கு வர்ற அந்த கேசஸில் ரொம்ப அதிகமாக ரொம்ப இது இது ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது அப்படின்றத அழகாக அதை எடுத்து அதை தான் வந்து நம்ம கொடுக்குறோம். அது நிறைய பேருக்கு அது வந்து ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிட்டு இருக்குது. அதை நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அறம்செய் புகழ் அறம்செய் புகழ் டாக்டர் ஆயிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டருக்கு அவங்களால முடியல, அப்படியே உடனே அந்த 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 ஒரு ஒரு அனுபவம் கிடைச்ச உடனே உடனே எல்லாத்துட்டும் ஏய் இது மாதிரி ஆச்சுப்பா இப்படி ஆச்சுப்பான்னு சொல்லி, எதுக்குன்னா அந்த ஒரு அன்பு, ஐயோ இது நல்லா போயிட்டு இருக்கு, மக்கள் மத்தியில் நல்லா போயிட்டு இருக்கு, பிரபலமாயிட்டு இருக்கு அப்படின்றதுல அவ்வளோ ஒரு ஒரு பெற்ற தாய்க்கு இருக்கிற அந்த ஒரு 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 அன்பு இல்லைங்களா? ஐயோ என் புள்ள நல்லா வளர்ந்துருக்கான், எல்லாரும் சொல்லும்போது சந்தோஷமா இருக்குன்ற மாதிரி நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்னா அறம் செய்யினுடைய ராஜமாதா அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக அப்படிதான் இருப்பாங்க அவங்க. சரி ஓகே டாக்டர், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு பெரிய சொல்லுங்க.
ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் சென்னை போயிருந்தேன், ரொம்ப நாள் ஆச்சு சென்னை போய். ஸோ ஆக்சுவலாக ஒரு சின்ன வேலைக்காக போயிருந்தேன். ஸோ ஈவினிங் என்னோட கசின் வீட்டில் தான் இருந்தேன். ஸோ சாயந்தரம் ஒரு மாசுக்கு போகலாமா, நான் பக்கத்தில் ஏதாவது இருக்கா கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னேன். அவங்க பங்கு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ நான் என் பாட்டுக்கு போயிட்டு கோயிலில் போய் ப்ரேயர் பண்ணிட்டு ரோசரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கன்னு.
யாரோ ஒருத்தவங்க வந்து டேரக்டா என்ன பண்ண, நீங்க டாக்டர் ஷில்பாங்களா? ஆமோ. அரும்சையில இருக்கீங்க இல்லைங்களா? ஆமோ. அப்படின்னா எனக்கு ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. இது மடிப்பாக்கம் மடிப்பாக்கம் ஏரியாவோட செயின்ட் லூட்ஸ் சர்ச். ஸோ எனக்கு அப்படியே ரொம்ப சடனாக ஒரு சின்ன இடம், நான் அங்கே சென்னை அந்த ஏரியாவுக்கு நான் இது வரைக்கும் போனதும் இல்லை, அந்த கோயிலுக்கு இது வரைக்கும் நான் போனதும் இல்லை. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. இல்லைங்க நான் உங்க ப்ரோக்ராம் நல்லா பார்க்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. அவங்க சொன்ன ஒரு பாயிண்ட் எனக்கு ரொம்ப டச் ஆச்சு. நாங்கள் கேட்டகிசம் எடுக்கிறோங்க, எங்கள் கேட்டகிசம் குழந்தைங்களுக்கு நாங்கள் நிறைய இதுல இருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிறோம். இன்னொருத்தவங்க சொன்னாங்க, நான் ஒரு பாட்டியா இருக்கேங்க, என்னோட குழந்தைக்கு எங்களோட பேரனோ பேத்திக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி எல்லா நிறைய பேர் வந்து பேசுறாங்க. அவங்க எப்படி அதை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லும் போது தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியா, சரி நம்ம பண்றதுங்கிறது எல்லாருக்குமே போகுதே. ஸோ I think எங்க டீமுக்கு எல்லாத்துக்கும் தான் நாங்க கிளாப் கொடுக்கணும். ஏன்னா they have done நிறைய வேலை பார்த்துருக்காங்க. அண்ட் அவங்களோட எல்லாமே எடிட்டிங் எல்லாமே அவங்க பண்ணாமே லியோ இல்லாம கண்டிப்பா இது எல்லாருக்கும் போய் ரீச் ஆயிருக்காது. ஸோ மடிப்பாக்கம் மக்களுக்கு thank you very much. Please keep வாட்சிங்.
நீங்கள் அதிகமாக டாக்டர்கிட்ட பற்றி பேசும்பொழுது என்னை பற்றி நிறைய பேசுனதாக சொல்லலையா டாக்டர்? அதெல்லாம்
அதெல்லாம் சொன்னாங்க, ரொம்ப சொன்னாங்க, லியோ ரொம்ப நல்லா பண்றாங்கன்னு சொன்னாங்க.
ஓகே ஓகே, நமக்கு புகழ்ச்சி பிடிக்காது. நேயர்களே, மாதா தொலைக்காட்சியில் இது இது ஒரு ஜஸ்ட் சாம்பிள் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் தந்தை அவர்கள் வந்து செல்கிற இடமா இருக்கட்டும், நம்ம டெக்னிக்கல் பீப்புள் போய் போய் பார்க்குற இடமா இருக்கட்டும், இல்லை நானும் எங்கள் பக்கம் சேலம் அதை சுற்றி இருக்கிற இடமா இருக்கட்டும், நிறைய பேர் இதை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல இதை பற்றி பேசுகிறாங்க. முக்கியமாக பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இதை பற்றி ரொம்ப நாங்கள் கவனிக்கிறோம், பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you. இது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல நலம் தருகிற ஒரு நிகழ்ச்சியாக இருப்பதில் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. இதனுடைய ஆரம்பம் நோக்கம் சரியாக போயிட்டுருக்கு, ரீச் அவுட் ஆகிருக்குன்றதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நல்ல ஒரு டாபிக் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். பிறந்த குழந்தை, இரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள், இந்த நிலையில் இருக்கிற குழந்தைங்களுடைய வளர்ச்சி நிலையை பற்றி தான் நம்ம நிறைய பேச போகிறோம். அழகான ஒரு பதம் உண்டு தமிழில். பெரியவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, அவங்களுக்கு தெரியும். அவங்க அதெல்லாம் சொல்லி சொல்லி எங்களை வளர்த்துருக்கிறீங்க இல்லையா? பருவத்தே பயிர் செய், பருவத்தே பயிர் செய். அது நிறைய பேர் இருக்கிற இளம் தலைமுறையினருக்கு அது தெரியும். அது என்ன பருவத்தே பயிர் செய் அப்படின்றதுலாம் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த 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 மான்சூன் பார்க்கணும், இந்த கிளைமேட்டிக் கண்டிஷனை பார்த்து கரெக்டாக அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும், அந்த ஒரு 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 தாவரத்தை நடுகிறது, அதை வளர்க்கறதுக்கான ஒரு சரியான சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்தி தரணும். அப்படி அந்த ஏற்படுத்தி தருகிற அந்த இடத்துல அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு தவறு செய்தோம்னா என்ன பலன் அப்படின்றத பெரிய கேள்விக்குறி. அதே மாதிரி தான் சரியானபடி இந்த வயதுக்குள்ள கரெக்டாக பிறந்து அந்த இரண்டு வயதுக்குள்ளார நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை சரியாக செஞ்சிட்டோம்னா அது நிச்சயமா அது பெரிய ஒரு நல்ல ஒரு மதிக்கத்தக்க நம்ம ரொம்ப மகிழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை, நல்ல ஒரு ஒரு இளம் தர தலைமுறையை அது உருவாக்கும். அப்படிப்பட்ட நிலையை தான் நம்ம வந்து பேச போகிறோம். அதற்கு இங்கே வந்திருந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்ல இருக்கிற பாட்டிமார்கள், இல்லை இல்லை சொன்னால் கோச்சிக்கிங்களா? அப்படிலாம் இல்லைல்ல. ஏய் நாங்கள் பாட்டிப்பா, அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, நானும் பாட்டி பாட்டி ஆயிட்டேன் அப்படின்னு.
பெருமையாக ஃபீல் பண்ணுறேன், நானும் பெருமையாக ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாட்டி அப்படின்றது ஒரு பியூட்டிஃபுல் கேரக்டர் இன் ஃபேமிலி. அது வந்து சான்ஸே கிடையாது. அப்படி ஒரு கேரக்டரை மட்டும் இல்லாமல் ஒருத்தர் வளர்றவங்களுக்கு தான் தெரியும் அது. ஐயோன்னு எல்லா நேரங்களிலும் பேரனோ பேத்தியோ அவங்க அப்படி ஹோல்ட் பண்ணி நிற்கிறது வந்து அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. ஆமாம், எனக்கு அடிக்கடி எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீ பிறந்து பதினஞ்சு நாளில் உங்கள் பாட்டி செத்து போயிட்டாங்கடான்னுவாங்க. What a பிட்டி. ஒருவேளை நம்மளை பார்த்து செத்து போயிட்டாங்களான்னு தெரியல. பட் ஆனாலும் எனக்கு உள்ள ஒரு சின்ன ஏக்கம் உண்டு, ஐயோ பாட்டி இல்லாமல் போயிட்டாங்களே. தாத்தா வள இருந்தார் எனக்கு, பட் பாட்டி இல்லையே. பாட்டின்றது வேற கேர் இல்லைங்களா. அம்மா இது நூறுக்கு நூறு அம்மாக்கு சமம் பாட்டி. இப்படி பார்த்தீங்களா பாட்டிகள் நம்ம நிலையத்துக்கு வந்திருக்கிறாங்க. உங்களை அன்போடு நாங்கள் வரவேற்கிறோம். ஒரு பெரியதே இப்போ எனக்காக கைத்தட்டி, இப்போ உங்களுக்கு நான் கைத்தட்டி. ஸோ thank you, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நீங்களாம் வந்திருக்கிறீங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து உங்களுடைய அனுபவங்கள் இங்கே நிறைய பேச போகிறீங்க. மேபி இதில் வந்து நீங்கள் சொல்கிற நல்ல நல்ல விஷயங்களை அப்படியே நம்ம வந்து உங்களை போல இருக்கிற பாட்டிகள் வீட்டில் இருக்காங்க இல்லைங்களா, அவர்கள் வந்து தெரிந்து கொள்வதற்கும், இல்லை நாம் செஞ்சிட்டு இருக்கிற சில சில பிரச்சனை தவறுகள் தெரியாமல் செஞ்சுட்டு இருக்கிற விஷயத்தையும் அழகாக டாக்டர் அவங்க வந்து உங்களை டியூன் பண்ணிடுவாங்க. ஆ இது இப்படி இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது உங்களுக்கும் ஒரு அறிந்து கொள்கிற ஒரு வாய்ப்பு. இதன் வழியாக அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற அவங்களுக்கும் அந்த ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்குது. ஸோ மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். சரிங்கம்மா, பாட்டிமார்கள், இப்போ நீங்கள் வந்து எப்படி இருக்கு உங்கள் பேரன் பேத்தியோடு இருக்கிற அந்த லைஃப்?
என்னன்னா, நமக்கு எத்தனை கஷ்டம் இருந்தாலும் அந்த குழந்தைங்கள்ட்ட நம்ம அதுங்களுக்கு பராமரிக்கும்போது இருக்கிற சந்தோஷம் வந்து அது ரொம்ப பெருசு ஃபாதர்.
நீங்கள் சும்மா டிவிக்காகலாம் பேசக்கூடாது, கரெக்டாக சொல்லணும்.
உண்மையாலுமே, உண்மையாலுமே சொல்றேன்.
ஆ அப்படிங்களா? ரசிக்கிறீங்க நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்ன சேட்டை பண்ணாலும்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
சே, உண்மையிலுமே சூப்பரான விஷயம்தான். மகிழ்ச்சி. வேற
அதே ஒரு சந்தோஷம். அது நம்ம நெறைய பேத்துக்கு அது கிடைக்கிறதில்ல. அதனால நம்மள்ட்ட வளர்ற குழந்தைங்க வந்து நம்ம நல்லா வளர்க்கணும் அதுங்கள. அம்மா, அப்பா வெளியில போனாலும், வேலைக்கு போனாலும், நம்மள அதுங்கள நல்லா பராமரிக்கணும் அப்படின்ற இது இருக்கு ஃபாதர்.
இருக்கு இருக்கு. Super super super.
அம்மாச்சின்னு கூப்பிடுற சந்தோஷமே உலகத்தில் பெரிய சந்தோஷம். பேர இல்லை, அந்த ஒன்றரை வயசு ஒரு வயசுன்னு போதே ஆ ஆ ஆ பா பான்ற எழுத்து அந்த குழந்தைங்கள, ஏன்னா பிறந்து மூணு நா பிறந்த ஸ்பாட்லேருந்தே பாட்டி கையில் தான் கொடுக்குறாங்க.
ரெண்டு வயசுக்குள்ள கூப்பிட்றாங்களா?
அந்த குழந்தைய நம்ம தான் வாங்கி ஏந்துறோம்.
ஆடாடா, எக்ஸலண்ட். எஸ் எஸ் எஸ்,
நம்மளுடைய மூச்சு காற்று தான் முதல்ல அந்த குழந்தை மேலே படுது. தாயோட மூச்சு காற்று கூடி ரெண்டாவது. டெலிவரி ஆகி வந்தோன்னே பாட்டி கையில் தான் கொடுக்குறாங்க. நம்ம மூச்சு காற்று அது மேலே படுறது நமக்கு மகிழ்ச்சி. அந்த நிமிஷம் உலகத்தில் பெரிய பேரின்பம். இந்த மாதிரி ஒரு குழந்தைய நம்ம பேர குழந்தைய நம்ம பார்த்துட்டோமேன்ற ஒரு சந்தோஷத்தில் நம்மள அறியாமையே நம்ம கண்ணீர் விட்டுறோம். அந்த நேரத்துலேருந்து நம்ம மூச்சு காற்று அந்த குழந்தைங்க மேலே படுறங்காட்டிக்கு ஒரு வயசு ஒரு ஒன்றரை வயசுன்னு போது அது நம்ம கூடயே வளரும் போது நம்ம முகத்தை பார்த்து பார்த்து நம்ம என்ன சொல்கிறோமோ அது நம்மளை அது ஆக்ஷனில் காமிக்குது. அது பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அதை விட மகிழ்ச்சி வேறு எதுவுமே இல்லை.
சூப்பர்மா சூப்பர்மா. அருமையான ஒரு விஷயம், அழகா அழகா சொன்னீங்க. அந்த பிரசவ வார்டுல இருந்து குழந்தைய எடுத்துட்டு வந்து முதல்ல கொடுக்கறது யார் கையில அப்படின்னா பாட்டி கிடை கையில தான். அது உண்மைதான் இல்ல, வேற யார்கிட்டயுமே அதை கொடுக்கறது இல்ல. மிகப்பெரிய ஒரு பொறுப்பை இந்த சமூகத்துல கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்குறாருல்ல.
சூப்பர், நல்லா இருந்துச்சு. எனக்கே ஒரு மாதிரி அட ஆமா இல்லை கரெக்டு அப்படின்னு.
பாப்பாவை என் கையில் தான் கொண்டு தந்தாங்க. தந்தப்ப அது எனக்கு என்னை கண் முழிச்சு பார்த்துட்டு அப்புறம் கண்ணை மூடிருச்சு. மூடினா அடுத்தவங்க பார்க்கும்போது கண்ணே திறக்கல. அப்புறம் எனக்கு அது சந்தோஷமாக அழுகே வந்துருச்சு. நம்மளை பார்த்துட்டு நல்லா பார்த்தா என்னை பார்த்துட்டு அப்புறமா அடுத்தவங்கெல்லாம் எடுக்கும்போது அப்படியே கண்ணை மூடு மூடுன்னு இருந்துச்சு.
ஷா நம்ம பாட்டி செமையா இருக்கிறாங்கப்பா, டப்புன்னு கண்ண முடிக்கிச்சா அப்படியே.
அது எல்லாருக்கும் நல்லா பார்த்துருச்சு.
Super super super.
நம்ம பெற்ற பிள்ளைகளை காட்டிலும் நம்ம பேர பிள்ளை தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம், அவர் என்ன ஒரு என்ன ஒரு இது செஞ்சாலும் இது செஞ்சாலும் நமக்கு ரொம்ப பிடிக்குது. ஆமாம், தாத்தா பையன் பாட்டிகிட்ட கேட்டோம்னா நம்ம எதாக இருந்தாலும் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பெரிய பிடிவாதம் பண்ணி கேட்குறாங்க நாங்கள்கிட்ட. அவங்க அம்மா அப்பாவிட்ட கிடைக்காதது அப்பா அப்பாயி தாத்தாட்ட கிடைக்கும் அப்படின்ட்டு பிள்ளைய வராங்க.
ஈஸியாக தட்டி தூக்கிடலாம் அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது எல்லாத்துக்குமே.
ஆமாம்.
நாம நீங்களும் சின்ன குழந்தையா இருக்கும்போது அப்படி தானே இருந்திருப்பீங்க இல்லை? உங்கள் அப்பா தாட்டையும் அப்பா தாட்டையும் அந்த மாதிரி தான் இருந்திருப்பீங்க. ஓகே, சொல்லுங்க.
நம்ம பெற்ற குழந்தைகள் பிறந்தபோது நம்ம எவ்வளோ சந்தோஷப்பட்டோமோ, அதை விட பல மடங்கு இது சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த குழந்தைகள் பேசும்போது, சிரிக்கும்போது, அம்மா, அப்பா, தாத்தா அப்படின்னு கூப்பிடுது. எந்திரிச்சோடனே தாத்தா அப்படின்னு கூப்பிடும். அம்மா அப்படி இல்லைன்னா கொஞ்சம் போகலைன்னா உடனே எச்சா சத்தம் போட்டு அம்மா அப்படின்னு கூப்பிடும். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பொண்ணு வேலைக்கு போனாலும் நம்ம பார்க்கும்போது அந்த பாசம் வந்து நம்ம நல்லா அதிகமாக இருக்குது குழந்தைகளுக்கு.
சூப்பர்மா சூப்பர்மா,
அது குழந்தைகள வந்து நாண வழியில் நடத்துறதுக்கும் நல்லாயிருக்கு.
Super, very good very good. சொல்லுங்கம்மா.
நம்ம பிள்ளைகளுக்கு பெற்றோராக இருக்கிறது வந்து ஆனந்தம் அப்படின்னு சொன்னால், பேர பிள்ளைகள் இருக்கிறது இன்னைக்கு பேரானந்தம் அப்படின்னு சொல்கிறத வந்து,
பேப்பரை கொடுங்கப்பா, இதெல்லாம் எழுதி வச்சுக்கிறேன்ப்பா. என்னப்பா எனக்கு வச்சு என்னது இது நடக்குதுங்க? ஐயோ சூப்பர்.
ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் I was a working mom. அப்போ என் குழந்தைங்கள வந்து என்னால் இந்த அளவுக்கு வந்து ரசித்து பார்த்து என்னால் செய்ய முடியல.
Exactly exactly, sure.
குழந்தைங்கள வந்து நான் வந்து எங்கள் மாமியார்ட்ட தான் நான் விட்டுட்டு போக வேண்டியதாக இருந்துச்சு. இதில் இப்போ ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, I got retired in May. So இந்த கடந்த இந்த அகாடமிக் இயர் தொடங்கினதுலேருந்து என் முழு நேரமும் ஆமாம்.
Appointment பண்ணிட்டு உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க தானே?
அதனால் இவங்க சொ- அவங்க சொன்ன மாதிரி எழுந்திரிச்சு வந்தோன்னே அப்பாய் அப்பாய் அப்படின்னு அந்த கதவு திறக்கல அப்படின்னா உடனே அந்த எட்டி பார்த்து தாத்தா தாத்தா அப்படின்னா அது இப்போதான் நடந்து பழகுது. அப்படியே நடந்து தத்தி தத்தி போய் தாத்தா உள்ளதாண்டா இருக்காங்க வந்துருவாங்க அப்படின்னா எப்படியோ நடந்து போய் அந்த பாத்ரூம் வரைக்கும் போய் நின்று அங்கே பாத்ரூம் கதவை தட்டிட்டு நிற்கும், தாத்தா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்ன மாதிரி அந்த அப்பாய் தாத்தா அப்படின்னு அதுங்க சொல்லும் போது வர சந்தோஷம் இருக்கு பார்த்தீங்களா, சொக்கி போயிடுறோம் உண்மையாலுமே.
சொக்கிடுறீங்க அப்படியே, சொக்கி போயிடுறீங்க அப்படி. ஆனந்தம் பேரானந்தம்.
ஆமாம்.
ஓ அறம் செய் ஆனந்தம் பேரானந்தம் அப்படின்னு வச்சிட வேண்டியதுதான்.
அதான் சொன்னேன், ஏ இப்படி பேசியே எங்களை மயக்கிறோமா, இப்போதான் பேசுதுங்க. ஆனால் அந்த தொடக்கம் போது அதில் நம்ம அப்படியே உச்சி விழுந்து போயிடுறோம் நம்ம.
உண்மைதான். அது இப்ப நீங்க இவங்க சொன்ன ஒரு வார்த்தை வந்து ஒரு ரொம்ப இது, தன்னுடைய தன்னுடைய குழந்தை வளர்ச்சியை பார்க்க முடியல அந்த நேரத்தில் அவங்க ஒர்க்கிங் உமனா இருந்ததுனால தன் பிள்ளையை பார்த்து வளர்க்க முடியாத அந்த ஏக்கத்தை அப்படியே தூக்கி உங்களுடைய பேர பிள்ளைகள் மேலே. அது உண்மைதான். இல்லை நிறைய இடங்கள் இப்போ நடந்து கொண்டு தான் இருக்கு. சூப்பர் சூப்பர்மா, அருமை. சொல்லுங்கம்மா.
இந்த வாய்ப்பை தந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதன்க நன்றி. இதுவரையில் நாங்கள் மாதா டிவி பார்க்குறோம், ரொம்ப விருப்பமாக பார்ப்போம்.
நல்ல ஓ நீ இந்த வாய்ப்புக்கு நன்றி நீங்களா? நான் பேரன் பேத்தி கொடுத்ததுக்கு நன்றி நினைச்சிட்டேன். ஆனா பரவாயில்லடாப்பா.
அறம் செய் நிகழ்ச்சி வந்து நாங்கள் டிவியில் தான் பார்ப்போம். இப்போ நேராக அதில் கலந்துக்க கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். முதல் முதல் எனக்கு ரெண்டு பெண் குழந்தை. முதல் பெண் குழந்தைக்கு பிறந்த ஒரு பேர குழந்தை தான் எனக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன குழந்தை பிறக்கணுங்கிறத விட எந்த குழந்தையா இருந்தாலும் ஆரோக்கியமாக கிடைக்கணும் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தோம். முதல் முதல் குழந்தைய குழந்தை டாக்டர்ஸ் வெளியே காமிச்சிட்டு இருந்தாங்க, உங்கள் பேர குழந்தைங்க என்ன குழந்தை நீங்களே பார்த்துக்குங்க. நாங்கள் பாப்பாவை இது பண்ணி டபுள் வச்சு பார்த்தோன்னா பாப்பா சிரிச்சுட்டு படுத்திருந்தேன், அப்படியே முகத்தில் அப்படியே படுத்திருந்தேன். ரொம்ப சந்தோஷம். அதை விட பெரிய சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. கடவுளுக்கு பெரிய நன்றி சொன்னோம். குழந்தை ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்களுக்கு எவ்வளவுதான் நைட்டில் தூக்கம் முழிச்சிட்டு டயர்டாக இருந்தாலும் சீக்கிரமாக எழுந்து குழந்தைய குளிக்க வைக்கணும், அதுக்கு முகம் பார்க்கறது, சிரிக்கிறது, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் அந்த குழந்தைய வளர்றது அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது எப்போ நடக்கும், எப்போ தவழும், என்ன சாப்பிடும், எப்படி கூப்பிடும், எப்படி நம்மளை கூப்பிடும், அம்மான்னு கூப்பிடுமா அம்மாச்சின்னு கூப்பிடுமான்னு ஒவ்வொரு நாள் நாங்கள் அதை செய்கிற ஒவ்வொரு செயலையும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக பட்டிருக்கோம்.
சூப்பர்மா, சூப்பர், வெரி குட்பா, ஆனந்தம். ஆ சொல்லுங்கம்மா.
நான் ஒர்க் ஒர்க் பண்ணுறேங்க. என் பொண்ணு பிறந்தப்போ நான் செவன் மந்த்ஸில் ஒர்க் போயிட்டேன். ஸோ எங்கள் அம்மா தான் அவளை பார்த்துக்கிட்டாங்க. பட் இந்த சான்ஸ் அப்போ கிடைக்கல எனக்கு. இப்போ என் பேத்தி பிறந்ததும் அது முதல்ல என் கையில் வாங்கினப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போவும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதையும் இப்போ நைட்டெல்லாம் அவங்க கூட இருந்து பார்த்துட்டு, நான் பொண்ணு அவள் தூங் கொஞ்ச நேரம் அவள் பார்த்தாலும் கொஞ்ச நேரம் நான் பார்த்துக்கிட்டு போயிட்டுருந்தோம். ரொம்ப ஒரு மாதிரி லைஃப் நல்லா இருந்துச்சு. சூப்பராக போயிட்டுருக்குது. பாப்பா அவங்கள பார்க்கும்போது கஷ்டங்கள் இருக்குது, காலையில் எழுந்து நம்ம போகணும் அப்படின்றது இருந்தாலும் நைட்டு அதை முழிச்சு அந்த குழந்தைய பார்க்கறது, அவள் ஏதாவது பொண்ணு தப்பு பண்ணால் கூட அப்படி இல்லை இந்த மாதிரி தான் வச்சுக்கணும், இப்படி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கும் சொல்லிட்டு நாம் அது அதான் சந்தோஷம். ஒரு துன்பமாக இருந்தாலும் அந்த சந்தோஷத்தை ரொம்ப சூப்பராக ஏற்றுக்கிட்டு போயிட்டே இருக்குங்க குழந்தைங்க.
சுகமான ஒரு சுமை இல்லை, சுகமான ஒரு சுமை. சொல்லுங்க.
நைட்டில் படுக்கும்போது நான் எப்பயும் ஜெபமாலை முடிச்சுட்டு தான் ப படுப்பேன். அவன் என்ன பண்ணுவான், அப்போ அவங்க அம்மா அப்பாலாம் லேட்டாக தான் படுப்பாங்க. படுக்கும்போது போய் அவன் போய் தூங்க மாட்டான். பையன் வந்து குழந்த வந்து தூங்காது. அம்மா வந்து வந்து என் என்கிட்ட வந்து படுத்துக்கும். கூப்பிடுவாங்க அவங்க அம்மா அவங்க அப்பா கூப்பிடுவாங்க, ஆனால் போக மாட்டான். நான் இங்கே படுத்துக்கிறேன், அம்மாட்ட படுத்துக்கிறேன், அம்மா அம்மான்ட்டு அம்மாட்ட படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி படுத்துக்குவான். க சும்மா மல்லு கட்டி அழுக வச்சு அப்புறம் தான் தூக்கிட்டு போவாங்க அவனை. அந்த மாதிரி அது ஒரு ஒரு சந்தோஷம்.
வசீகரம் பண்ணிடுறீங்க. இந்த பாட்டி தாத்தா பா ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளம் வீட்டில். அப்படியே மயக்கி அப்பா அம்மா சொல்ற பேச்சு ஒன்றும் கேட்கறது கிடையாது. வீட்டில் எல்லாம் ஒன்னால வர்றதுமா, இல்லை டக்குன்னு உங்க மேலே தானே வரும், எல்லாம் ஒன்னால வர்றது அப்படின்னு. அம்மா சொல்லுங்கம்மா உங்களுடைய. ஆ
பேத்தி பேரன் மகள் எல்லாம் சந்தோஷமாக பார்த்துட்ருக்குறேன் நான்.
நல்லா பார்த்துக்கிறீங்க. உங்களுக்கு எத்தனாவது பேரன் பேத்தி இது?
பொண்ணுக்கு வந்து ரெண்டு பையன் ஒரு பொண்ணு. ரெண்டாவது பொண்ணுக்கு ரெண்டு பையன், மூணாவது பொண்ணுக்கு ஒரு பையன் பிள்ளை, நாலாவது பொண்ணுக்கு ஒரு பையன் பிள்ளை. எல்லாத்தையும் சந்தோஷமாக நான் பார்த்துக்கறேங்க. எனக்கு புருஷன்தான் இல்லை, எனக்கு புருஷன்தான் இல்லைங்க.
என்ன ப்ரீ ஸ்கூல் வச்சு நடத்துறீங்களா?
அப்படி இருக்கிறது
சின்ன குட்டி குட்டி பேர்லாம் வச்சு ஸ்கூல் நடத்துறீங்க? சே, அப்படி வீடு ஃபுல்லாக கொச கொச கொசன்னு எப்படி இருக்கும் இல்லை?
அதுகளெல்லாம் நல்லா பார்த்துக்கறேங்க நான். ஆமாங்க, டென்ஷன் ஆகலைங்க, வளர்த்துறேன்.
டென்ஷன் ஆகாது உங்களுக்கு? போங்கடா டே அப்படி தூக்கி போட்டு போகிறதெல்லாம் இல்லையா? அப்படிலாம் இல்லை.
போகவே மாட்டேங்க நான் எங்கேயும்.
ஓ
சந்தோஷமாக தான் பிள்ளைகள் பசங்க பேரன் பேத்திகளை பார்த்துட்ருக்கேங்க.
ஆ அப்பா, பேரன்கள் ஒரு பெரிய சொத்து, பேரன் பேத்திகள் ஒரு பெரிய சொத்து அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு உங்களுடைய. சொல்லுங்கம்மா.
அந்த காலத்தில் நாங்கள் குடும்ப கூட்டு குடும்பமாக தான் இருந்தோம். எல்லா பிள்ளைகளோட தான் எல்லாருமே இருப்போம். நாத்தனா நாத்தனா பிள்ளைங்க, கொழுந்தன் பையன் பிள்ளைங்க, எல்லா பிள்ளைகளோடும் தான் இருந்து வீட்டில் தான் இருந்தோம். நான் வேலைக்கு போகல, வீட்டோட தான் இருந்தேன். இப்போ ஒரு பேத்தியை வச்சு வீட்டில் இருந்து பார்க்கவே முடிய மாட்டேங்குது. அவ்வளோதான்.
கரெக்டு.
ஆமாம், அப்படி சொல்லும் போது தான் கஷ்டமாக இருக்குது. பிள்ளை சந்தோஷம்தான், அதான் ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், என்ன பண்ணுறது,
செய்கிற சேட்டைகளை பார்க்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நல்லா இருக்குங்க. அது அனுபவிக்கிறது நாங்கள் தானே. இதெல்லாம் சொல்கிறோம், வீட்டுக்கு போனால் தான் இருக்குது, அது என்னென்ன பண்ண போகுதோ ஆண்டாவா. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு தானே சொல்லி நினைக்கிறீங்க நீங்கள். ஓகே, சூப்பர்மா, ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப உள்ளத்திலிருந்து அப்படியே உங்களுடைய அன்பை வெளிப்படுத்திருக்கீங்க.
அது குழந்தைகள் இரவில் படுக்கும்போதுங்க கடைசியாக நம்மக்கிட்ட தான் வருதுங்க. வந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டு தொட்டிலில் படுக்க வச்சு பாட்டு பாடி ஏசு பாட்டு பாடினோம்னா அப்படியே படத்தையே திரு இருதய ஆண்டவர் படத்தையே பார்ப்பார். பார்த்துட்டு அப்புறம் தூக்கம் வந்தோடனே தொட்டிலில் போட்டோம்னா அந்த பாட்டை கேட்டுகிட்டே தூங்குவான். நல்லா அதில் ஒரு சந்தோஷம். அந்த குழந்தைங்க இவ்வளோ நாண இதில் நடக்கும்போது நம்மளும் அதில் ஒரு சிறு துளியாக இருக்கிறவங்க போது அது சந்தோஷமாக இருக்கும்.
நீங்கள் சிறு துளிலாம் கிடையாது, நீங்கள் தான் பெருந்துளி. நீங்கள் நீங்கள் இருக்கிறதுனால தான் நிறைய வீட்டில் குழந்தைங்க ஞானத்தோடு வளர்றாங்க, ஞான காரியங்களோடு வளர்றாங்க. அது உண்மைதான். அதனால் அந்த ரோலை மட்டும் தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. ஓகே, இப்போ வந்து ரொம்ப நல்லா இருந்தது. உள்ளத்திலிருந்து அழகாக பேசுனீங்க. அம்மாலாம் ரொம்ப யதார்த்தமாக விஷயங்கள் பேசுனீங்க. உண்மைதான், கடவுள் கொடுத்த ஒரு பெரிய பரிசு உங்களுக்கு. அது இந்த வயதில் நீ சொன்ன மாதிரி நான் என் குழந்தைங்க வளர்ச்சியை நான் பார்க்க முடியல, ஆனால் என் இப்போ என்னுடைய பேர பேத்திகளை பார்க்கும்போது அது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. அது அதை அப்படியே கூப்பிட்றதே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த மகிழ்ச்சிலாம் ஓகே, இந்த மகிழ்ச்சியே போதுமா? இந்த மகிழ்ச்சியோடையே அந்த குழந்தைய வளர்ந்துருமா? இல்லை, ஆஹா ச்சே என்ன மாதிரி பாரு அப்படியே கூப்பிட்டுட்டே இருக்குது, அப்படியே இருந்துட முடியுமா? நாம என்ன செய்யணும் அதனுடைய வளர்ச்சிக்கு? அதை தாண்டி நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தெல்லாம் ஓகே, என்னென்னலாம் செய்கிறீங்க அதனுடைய அந்த ஒரு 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 பிறந்த குழந்தையிலேருந்து ரெண்டு வயசு குழந்தை வரையிலேருந்து அதனுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் என்னென்ன பார்ட் உங்களுடைய என்ன சொல்றது, உங்களுடைய பங்களிப்பு என்ன? தாயோட சேர்ந்து உங்களுடைய பங்களிப்பு என்னென்ன என்னென்னவா இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்போ நான் வந்து எங்கள் பேத்தி எங்கள் மக கன்சீவாக இருக்கும்போது நிறையா ப்ரேயர் இதெல்லாம் பண்ணங்காட்டிக்கு பிறந்த உடனேயே ஆண்டவர் கிருபையால் ஒரு மூணு வய மூணு மாதம் போது கூழ் ஊட்டும் போது உன் அழகான கண்கள்னால பார்த்து அந்த பாட்டை பாடினா தான் அந்த குழந்தை சாப்பிடும், தூங்க செய்யும். அப்போ நான் ஒவ்வொரு நாளும் அந்த அந்த பாட்டை போட்டு சா கூழ் ஊட்டுவேன், சாப்பாடு பண்ணுவேன். நான் வந்து ஜெபம் பண்ணிகிட்டே சாப்பாடு ஊட்டுவேன். நாணத்தில் வளரணும் இந்த குழந்தை, நாணத்தில் வளரணும்னு சாப்பாடு ஊட்டுவேன். அதை பார்க்கும்போதே எனக்கு ஒரு நல்லா ஒரு ஒன்றரை வயசு இருக்கும்போது நான் ஒரு டேப்லெட் போடும்போது நான் இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு நான் சொல்லி நான் போட்டேன். என் பேத்தி மாத்திரை எடுத்துகிட்டு வந்து தந்து இயேசுவின் ரத்தம் சொல்லு, இயேசு சொல்லு, ரத்தம் சொல்லு அப்படின்னு ஒரு திக்கி திக்கி சொல்லி திக்கி திக்கி அந்த குழந்தை சொல்லி எனக்கு மாத்திரை கொடுக்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி.
சத்தமாக சொல்லு அப்படின்னு சார்.
எங் என்னான்னு கேட்டால் ஒரு உலக பிரகாரமான காரியத்துலேயும் என் குழந்தை ஞானத்தில் வளருது, தெய்வ பயத்தோடையும் வளருது. ஆண்டவர் எனக்கு இந்த மகிழ்ச்சியை பார்க்க கொடுத்ததே உலகமெல்லாம் சந்தோஷம்.
சூப்பர்மா சூப்பர்மா, நல்லா நீங்கள் வந்து உணவோடு சேர்த்து ஆன்மீகத்தையும் ஊட்டுறீங்க. கரெக்டு. எவ்வளோ ஊட்டுறீங்க கொடுங்க.
ஃபஸ்ட்டு ராகி
ஓ ஆ ஆ ஆ வாங்க வாங்க வாங்க.
ராகி கூழ் தான் ஊட்டணும். ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இருக்கும்போது அந்த குழந்தைக்கு ராகி கூழ் கொடுத்தோம். ராகி கூழ் கொடுக்கும் நாற்பத்தஞ்சு நாள் குழந்தையிலேருந்து மூணு மாதம், அவங்க மூணு மாதம் மட்டும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும், தண்ணியெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
எந்த வயசுல இருந்து? அந்த மாதத்தில் நா நாற்பத்தஞ்சு நாள்ல இருந்து. ஆ சரி.
பாப்பா வந்து வெயிட் கம்மியாக இருந்தாங்காட்டிக்கு நாங்கள் எக்ஸ்ட்ரா, ஏன்னா நாங்கள் இருந்த காலத்துலலாம் ஒரு முப்பது நாள்லேயே ராகி கூழ் ஊட்டினாங்க எங்கள் அம்மா அப்பாங்க.
இப்போ இப்போ இருக்க இப்போ இருக்க டாக்டர்லாம் சும்மா அதெல்லாம் அவங்க அவங்க பேச்சில் கேட்காதீங்க.
அதனால்
அடுத்தது.
அவங்க அப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு மாதம் மட்டும் தண்ணி கொடுக்காம இருந்தோம். அப்புறம் மூணு மாதத்துக்கு மேலே நாங்கள் ராகி எடுத்து பால் அரைச்சி அதில் கூழ் காய்ச்சி கொடுப்போம். அந்த கூழ் காய்ச்சி கொடுக்கும்போது எங்கள் பேத்திக்கு வந்து அந்த பாட்டு போடுவோம், உன் அழகான கண்கள்னால பாட்டு போட்டு அந்த ஆமாம் அந்த பாட்டு போட்டால் தான் இப்போவும் பாருங்கள், அந்த குழந்தைக்கு அந்த பாட்டு போட்டால் தூங்கிடுவா, அந்த பாட்டு பாட்டால் அவளும் பாடுவாள்.
ஓ, அந்த பாட்டு ஓகே. ஆ இப்போ குடும்ப சாங் அது இப்போ உங்களுக்கு. ஓகே சூப்பர். பாட்டு கேட்குறா இல்லை? ஓகே.
ஆமாம், சாப்பிட்றது வந்து அந்த நாளில் வந்து ஒரு ரெ ஒரு ஸ்பூன் அப்படியே அளவாக தான் மீடியமாக கொடுத்துட்ருந்தோம்.
எவ்வளோ சாப்பிட்றாங்க?
இப்போ கொஞ்சம் வளர வளர கொஞ்சம் அதிகப்படுத்தினோம். அதுக்கு பின்னாடி இட்லி சாப்பாடு அதெல்லாம் கொடுத்து அப்படியே வளர்த்திட்டு இருந்தோம். ஆனாலுமே அப்போவே நாங்கள் ப்ரேயர் சொல்லி கொடுத்துட்டே இருந்தேன். என் பொ பேத்திக்கு ஒரு ரெண்டு வயசுன்னு போது வசனம் சொல்லுவாள்.
பாட்டிகள் நிறைய பேசிட்டே இருக்கிறாங்க, குமுறிட்டு இருக்கிறாங்க. ஆளாளுக்கு மைக்கு பிடிச்சிட்டு இது இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, நாங்கள் எவ்வளோ பார்க்குறோம், ஓட முடியல உட்கார முடியலன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்னும் முடிய போகிறதில்ல. ஏன்னா இவங்க இன்னும் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் இன்னும் பேச போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதான் இருக்கிறாங்களே, தயாராக இருக்கிறாங்க, நோட்ஸ் எடுத்து வந்துருக்கிறாங்க போல் இருக்கு. தொடர்ந்து நாம் அடுத்த வாரம் நாம இவங்களோடு நிறைய பேச போகிறோம். அதுவரை நீங்கள் காத்திருங்கள். இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பும் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.
அறம் செய், அறம் செய், அறம் செய், அறம் செய்.